My dear friends, இன்னைக்குள்ள வாக்குத்தத்த வசனம் ஒன்று பேதுரு ஐந்து பத்துல இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? தேவன் தாமே உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. My dear friends, இந்த வசனம் உங்களுக்கு ஃபெமிலியரா இருக்கும். ஏன்னா the promise twenty twenty டூல இந்த வசனத்தை ஒரு சாங்கா ரிலீஸ் பண்ணோம், சீர்படுத்துவார் அப்படின்ட்டு. ஸோ இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையும் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். ஸோ எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சிருச்சு, என்னோட பண கஷ்டத்து நிமித்தம் என்னோட வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, அவ்வளோ அவமானம், அவ்வளோ என் வாழ்க்கை உடஞ்சி போய் இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் உங்களை திருப்பி கட்டி எழுப்பி உங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்துவார். ஸோ நீங்க தைரியமா இருங்க. இதே தான் ஒரு சிஸ்டரோட வாழ்க்கையிலயும் நடந்துச்சு. அவங்க சாட்சியை பகிர்ந்து கொண்டாங்க. அவங்க பேரு சத்யஷீலா. அவங்க சென்னையில இருந்து அவங்க சாட்சியை சொன்னாங்க. அவங்க ஒரு லீஸ்க்கு ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய இடத்துக்கு மூவ் பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க யோசிக்கும் போது அந்த லீஸ் ல இருந்த வீட்டுல இருக்கிற ஓனர் வந்து அவங்க மீதி பணத்தை அவங்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் அவங்க கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. ஆனா அவங்க கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க ஸ்ட்ராங்கா இருந்ததுனால ஆஹ் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இந்த பணம் ஆஹ் கிடைக்கலன்னா என்ன செய்யறது அப்படின்ட்டு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அது நிமித்தம் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டை அவங்க ஃபைல் பண்ணாங்க. எப்படியாவது இந்த பணம் எனக்கு கிடைச்சிடணும் அப்படின்ட்டு அவங்க முயற்சி செஞ்சாங்க. இந்த சூழ்நிலையில அவங்க ரெகுலரா Jesus calls ப்ரேயர் டவருக்கு விசிட் பண்ணுவாங்க. ஜெபகோபுரத்துக்கு அவங்க போயிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த சூழ்நிலையிலையும் அவங்க போய் ஜெபிச்சு கொண்டிருந்தாங்க. பாரிஸ்ல பீச் ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற ஜெபகோபுரத்துக்கு போய் அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையும் ஆண்டவரிடத்தில் கொட்டி ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்யணும் அப்படின்ட்டு அவங்க ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதே நேரத்துல இந்த சென்னையில அற்புத உபவாச கூட்டம் நடக்க போகுது அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. அங்க டாக்டர் பால் தினகரன் எல்லாருக்காகவும் ஜெபிப்பாங்க அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஸோ அவங்களும் அந்த மீட்டிங்ல ஜாயின் பண்ணாங்க. டாக்டர் பால் தினகரன் கரெக்டா ஜெப நேரத்துல அவங்க பேரை கூப்பிட்டு அவங்களோட பிரச்சனையெல்லாம் சொல்லி ஆண்டவர் விடுதலை தருகிறார், ஒரு அற்புதத்தை செய்கிறார் என்று அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க அதை கேட்டு என்னோட சூழ்நிலையும் ஆண்டவர் டாக்டர் பாலுக்கு வெளிப்படுத்தினா எனக்கு உற்சாகமா இருக்கும், என்னோட வாழ்க்கைய மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இருந்தாங்க. அதே போல அவங்க ஜெபிச்சதுபடியே டாக்டர் பால் தினகரன் ஜெப நேரத்துல சொன்னாங்க, இங்க ஒரு சகோதரி வந்திருக்கிறாங்க, அவங்க இழந்த பணத்தை எல்லாவற்றையும் திரும்ப தரும்படி ஆண்டவர் உதவி செய்ய போகிறார், நீங்க காத்து கொண்டிருக்கிற லீஸ் அமௌண்ட் உங்களுக்கு திரும்பி வருது, ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்கிறார் என்று அவங்க சொன்னாங்க.
அப்போ அவங்களுக்கு அவ்வளோ உற்சாகம், ஒரு தைரியம் வந்துச்சு. ஆண்டவர் சூழ்நிலையை மாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சு. அதே போல சில நாட்கள்லே அந்த பணம் யாரு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சோ அவர் கால் பண்ணி அந்த அமௌண்ட்டை திருப்பி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், என் வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, நான் இழந்தது எல்லாவற்றையும் திரும்ப தந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு வந்துச்சு. அவங்க வாழ்க்கையை ஆண்டவர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி, நிலை நிறுத்தி வைத்தார். இதே போலதான் டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பண கஷ்டத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், சொத்து விஷயம்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், கோர்ட் கேஸ்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்க அழுது கொண்டு இருக்கலாம். நெக்ஸ்ட் என்ன செய்யறது, நெக்ஸ்ட் என்ன நான் பண்றது அப்படின்ட்டு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுடைய இடிந்து போன வாழ்க்கையை கட்டி எழுப்பி சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துவார். எல்லாருக்கும் அது ஒரு ஆச்சரியமாக இருக்கும். சோ இப்பொழுதும் இந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோமா? சுவாமி, உம்முடைய பிள்ளைகளை நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் சுவாமி, அவர்களுடைய சூழ்நிலையை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. நீர் இப்பொழுது உம்முடைய ஆசீர்வாதத்தை அவர்கள் மேல் வைத்து அவர்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பும். நீரே அதை செய்யும் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்தும் அப்பா. இன்றைக்கு அதை செய்யும் சுவாமி, நீதி செய்யும் அப்பா. அவர்கள் இழந்ததை எல்லாவற்றையும் அவர்களுக்கு தாரும் அப்பா. அவர்களை அழிக்கணும் அப்படின்ட்டு முயற்சி செய்யற எல்லாவரையும் நீர் எடுத்து போட்டு அவர்களுக்கு வெற்றியை தாரும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு வெற்றியை தாரும் அப்பா, கனத்தை தாரும் அப்பா. ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமென். May God bless you.
இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் இயேசு அழைக்கிறார் பங்காளர்களை நேரில் சந்தித்து உங்களுக்காக பிரார்த்தனை ஏறெடுக்க திருச்சி வருகின்றனர்.
கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்த போகிறார். இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்க போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்க போகிறது.
என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும், ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ண அடுத்த மாதமே வேலை கிடச்சிருச்சு. நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிச்சு.
எவாஞ்சலிஸ்ட் சிஸ்டர் ஜெபிச்சாங்க. எங்கள் மருமகளுக்கு குழந்தை இல்லை, ஒரு வருஷமாக குழந்தை இல்லை. அவங்க ஜெபிச்ச அந்த மாதமே அவங்க கர்ப்பிட்டாங்க.
பல்வேறு தேவைகளுக்காக காத்திருக்கும் உங்கள் யாவருக்காகவும் தனித்தனியாக பிரார்த்தனை ஏறெடுக்கும் இந்த இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டத்திற்கு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை அழைத்து வாருங்கள். இயேசு அழைக்கிறார் திருச்சி பங்காளர் கூட்டம். நாள் பிப்ரவரி பதினாறு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு. நடைபெறும் இடம் கலைஞர் அறிவாலயம், எண் இருபத்தி ஒன்று, கரூர் பைபாஸ் சாலை, சத்திரம் பேருந்து நிலையம் அருகில், திருச்சி. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் மூன்று ஆறு.